வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். சிந்தையை அடக்கிய சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளில் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய். என் சந்தோஷ செய்தி இதுவே, என் சந்தோஷ செய்தி இதுவே. நாம் அமர்ந்துள்ள இந்த அரிய திருக்கோயில் வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த அருட்தந்தை வாழ்க வளமுடன் இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த வாழ்க வளமுடன் அருட்தந்தை இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் நம் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் நம் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்காப்பு அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக.
ஐயா வணக்கம். ஐயா வாழ்க வளமுடன்.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா முதல்ல உங்களை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
நான் ஊரக வளர்ச்சித்துறையில பணி செய்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணி நிறைவு பெற்றேன் ஐயா.
சந்தோஷம் ஐயா,
ரெண்டாயிரத்தி அஞ்சுல வேதாத்திரி மகரிஷினுடைய குண்டலினி யோகா, ஸ்கை யோகா என்ற ஒரு தீ தீட்சை முறையை நான் பெற்றேன்.
சந்தோஷம் ஐயா.
அதிலிருந்து அலுவலக பணி நிறைவடைந்த பிறகு இப்ப முழு நேர பணியாக மாணவர்களுக்கு, பொதுமக்களுக்கு, அது குறிப்பாக எல்லா அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்வதிலே நான் முனை முனைப்பாக மகரிஷிக்காக நான் தொண்டு செய்வேன் என்று என்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டேன் ஐயா.
சந்தோஷம் ஐயா. இப்போ வந்து நம்ம வள்ளல் பெருமான் பாத்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்கிற ஒரு மகா மந்திரத்தை உலக மக்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா ஐயா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வேதாத்திரி மகரிஷி என்னன்னா வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், இது ஒரு மந்திரம். இந்த மந்திரத்துல நிறைய சக்திகள் இருக்கு. இதை சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு அதுவே உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை தரும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த மந்திரத்தை பத்தி சில வரிகளை சொல்லுங்களேன்.
ஆஹ் உலகத்தில் இருக்கிற எல்லா மந்திரங்களுக்கும் நீங்க சொன்ன வள்ளலார் சொன்ன அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையும் அது வள்ளலார் சொன்னதுங்க ஐயா. அதுக்கு பிறகு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஆஹ் உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையிலுக்கு அருகில் உள்ள கூடுவாஞ்சேரி என்ற ஊர்ல ஆரம்பிச்சாருங்க ஐயா. அப்ப ஆரம்பிச்சுட்டு இந்த மனவளக்கலை என்ற ஒரு ஸ்கை குண்டலினி யோகா அப்படின்னு அதுக்கு பேர் கொடுத்து அவர் வந்து அவர் வந்து வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தன் தாய் தந்தைக்கு எட்டாவது மகனாக பிறந்தாங்க ஐயா.
சந்தோஷம்.
கடவுள்னா யார், உயிர்னா என்ன, ஏன் மனிதனுக்கு நோய் வருகிறது, ஏன் அவன் துன்பப்படுகிறான் அப்படிங்கெல்லாம் அவர் சின்ன வயசுல இருந்தே அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தாருங்கய்யா.
சந்தோஷம்.
அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு அவர் நெசவாளி குடும்பத்துல தனது தாய் தன் வரதப்ப முதலியாருக்கு சின்னம்மைக்கும் எட்டாவது மகனாக பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிறந்தாருங்கய்யா.
ம் ம் சந்தோஷம். ம்
அவருக்கு வேதாத்திரி மகரிஷி என்று பெயர் வந்தது காரணமே அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் இல்லது.
ம்
ஒரு நாள் ஒரு ஞானி ஒருத்தர், ஒரு சிவபக்தர் ஒருத்தர் அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது திண்ணையில இருந்து உக்காந்தாங்க கூடுவாஞ்சேரியில.
ம் ம்
உள்ள குழந்தை அழுவ சத்தம் கேக்குது, அது என்னன்னு கேட்டாங்க.
ம் ம்
இந்த மாதிரி எங்களுக்கு தாமா தாம இருந்து நாங்க பெற்றெடுத்தோம் ஐயான்னு வரதப்ப முதலியாரு அந்த சிவநண்பர்கிட்ட சொல்ல, அவருக்கு வேதாத்திரின்னு பேரு வைங்கன்னு அந்த மகான் இவர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே போயிட்டாருங்கய்யா.
ம் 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 ம்
வேதம் என்றால் மறைப்பொருள், அத்திரி என்றால் மலை மலை.
ம் ம்
வேதங்களை மறைப்பொருட்களை தன்னுள் மலை போல குவித்து வைத்திருப்பவன் என்ற ஒரு பொருளாகும் ஐயா.
சந்தோஷம். ம்
இவருக்கு சின்ன வயசுல வந்து கடவுள்னா யார், உயிர் என்றால் என்ன, மனம் என்றால் என்ன, மனிதனுக்கு ஏன் நோயாப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாருங்கய்யா.
ம் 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 ம்
அந்த எழுச்சி சின்ன வயசுலயே அவருக்கு வந்தாச்சு.
ம்
வாழ்க வளமுடன் அப்படிங்கிறது எல்லா மந்திரங்களுக்கும் மேலான ஒரு திருமந்திரம்.
ம்
வாழ்க வளமுடன் சொன்னா அனைத்து விதமான பாக்கியமும் அனைத்து விதமான வளங்களும் அதிலே உள்ளடக்கமாக இருக்கிறது.
ம் ம் ம்
எல்லா உயிர்களும் எல்லா மனிதர்களும் வளமோடு வாழணும் அப்படின்னு அடிநாதத்திலிருந்து ஆழ் மனதிலிருந்து பிற உயிர்கள் பிற மனிதர்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற ஒரு ஆழ் கருத்தோடு உள்ளத்திலிருந்து எழுகின்ற ஒரு ஒலியே வாழ்த்து.
ம் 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 ம்.
அந்த வாழ்த்துக்கு பேர் வாழ்க வளமுடன் என்ற திருவாழ்த்து. எப்பேற்பட்டவர்களையும் முரண்பட்டவர்களையும் பிணக்கு கொண்டவர்களையும் நாம் அமைதி நிலையிலிருந்து வாழ்த்தும் போது அவர்களையும் அது திருத்திவிடும், நமக்கும் அதில் நல்ல பங்கு உண்டு ஐயா.
இந்த வாழ்க வளமுடன் ஒரு கட்டளை, இந்த கட்டளை இறைவன்கிட்ட போய் நமக்கு நமக்கு அருளா வருதுன்னு சொல்றாங்களே.
ஆமா ஐயா. அதை வாழ்த்தும் போது இப்ப பிரபஞ்சம் முழுதும் இறைவன் இருக்கிறான்.
ம் ம்
இப்ப நமக்கு ரெண்டு பேருக்கு வெட்ட வெளியே பரவெளியே சுத்த வெளியே எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கிறது. அப்ப நாம வாழ்த்துக்கிற வாழ்க வளமுடன் என்ற திரு மந்திரமானது, அந்த வாழ்த்தானது, அந்த வாழ்த்தை பெற நகர் நபருக்கும் நமக்கு இடையில மோதுதல், சிதறுதல், பிரதிபலித்தல், ஊடுருவுதல், ஒன்றுன்னு ஒன்று ஊடாதல் என்ற ஐந்து விதமான அலை இயக்கங்கள் போய் அங்க மோதுது.
ம் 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 ம்
மோதி அவருடைய கருமையத்துல பதிந்து அவரை நல்லவராக வல்லவராக மாத்துகிறது.
இப்ப இது மாதிரி சொல்லும் போது நமக்கு இயற்கையாவே நம்ம சொல்றவங்களுக்கும் அதை வாங்குறவங்களுக்கும் நன்மை, ரெண்டு ரெண்டு பேருக்கும் நன்மை.
பாதி நன்மை, நன்மை நன்மை ரெண்டு பேருக்கும் நன்மை உண்டு
அதனால அதனால இதுதான் இந்த வாழ்க வளமுடன்.
அவசியம்
இங்க நிச்சயமா நம்ம ஒருத்தர் இப்ப ஹலோ ஹலோன்னு பேசுறதுக்கு பதிலாக வாழ்க வளமுடன் பேசணும்.
இல்ல. இதுதான் சிறப்பு சிறப்பு.
ஆ சந்தோஷம்,
அதே மாதிரி தவ முடியல பாத்தீங்கன்னா அடுத்து மகரிஷி அவங்க மனதை வார்த்தை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் தவத்தை முடிச்சுட்டு அமைதி நிலையில இருக்கும்போது வாழ்க்கை துணைவரை வாழ்த்தணும், பெற்ற பிள்ளைகளை வாழ்த்தணும், கூட பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்தணும், குடும்ப உறவினர்களை வாழ்த்தணும், நண்பர்களை வாழ்த்தணும், தொழில் துறையில அன்றாட கடமைகள்ல நம்மோடு நெருங்கி இருக்கிறவங்களையும் வாழ்த்தணும்.
ஓகே, சந்தோஷம். ஆ ஆ ம்
இதையும் தாண்டி ஆஹ் சரியா சொன்னீங்க ஐயா, எதிரிகளே இருக்கக்கூடாது நாட்டுல, எதிரிகள் இல்லாத இருக்கிறது இருக்கக்கூடாது.
நம்ம எதிரிகளா இருந்தா கூட வாழ்த்தணும். அந்த எதிரியை நமக்கு மாறி ஆ யாருக்கும் யாரும் எதிரியா இருக்கக்கூடாது. ஆ எல்லாம்
அப்ப எப்படி சொல்றாரு ஐயா, தனக்கு இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்பவர் எவரிடம் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என்று கருணையோடு வாழ்த்தணும்னு சொல்லி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு அருள் இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய மந்திரம், இது மகா மந்திரம்.
சந்தோஷம். ஆ இப்ப
தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சென்னைக்கு அருகில் உள்ள கூடுவாஞ்சேரி என்னும் சிற்றூர்ல பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு எளிய நெசவாளி குடும்பத்தில் பிறந்தார் பிறந்தார் அவருக்கு அந்த சின்ன வயசுலயே இந்த ஒரு ஆன்மீக குரு கிடைச்சார் அவருக்கு.
சந்தோஷம். ம்
அந்த குருவின் மூலம் அவர் குண்டலினி யோகம் பயின்றார். அந்த பயின்று நான் யார் அப்படிங்கிற கேள்வி எப்படி ரமணருக்கு வந்ததோ அது போல இவருக்கு கடவுள்னா யாரு, மனிதன் ஏன் கஷ்டப்படுறான், நோய் ஏன் வருது, மக்கள் எல்லாரும் நலமா இருக்கணுன்றதுக்காக அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி முப்பத்தஞ்சு வயதுல கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாருங்கய்யா. அதை உலகம் முழுசுக்கும் இன்னைக்கு இந்த வாழ்க்கையில முன்னேறினார். தியானத்திலிருந்து எளிய முறை குண்டலி யோகத்தை கற்று செய்து பிறருக்கும் கற்பித்து வந்தார். உடல் நோய் உடல் நோயால் துன்பப்படும் மக்களுக்கு துயர் துடைக்க எண்ணி எளிய முறை உடற்பயிற்சிகள் தொடரை ஒன்று உருவாக்கி உலகிற்கு அளித்தார். உயிர் சக்தியை பாதுகாப்பதன் மூலம் உயிர் சக்தியை பாதுகாப்பதன் மூலம் நீண்ட நாள் வாழலாம், முதுமையை தள்ளி போடலாம், இளமையோடு இருக்கலாம்.
ஆ
தியானத்தை செய்யும் போது மனிதன் எப்போதும் உணர்ச்சிப்பட்ட நிலையில் இருக்கிறான். அவன் அமைதி நிலைக்கு கொண்டு வரதுக்காக மூலாதாரத்துல இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த உயிர் சக்தியை சித்தர் பெருமக்கள், ஞானிகள், வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எல்லாம் பண்ணாங்க. மூலாதாரத்தை உயிர் சக்தியை முதுத்தண்டு வழியாக ஆறு ஆதாரங்கள் வழியாக மேலே கொண்டு வந்து புருவமத்துல வச்சு தவம் பண்ண சொன்னாங்க. அங்க வச்சு தவம் செய்யும் போது மனம் அமைதி அடைகிறது, அமைதி அலைக்கு வருகிறது.
சந்தோஷம்.
அப்ப அமைதியில மனிதன் வந்து சிந்திப்பான். சிந்திக்கும் போது நல்லது கெட்டது தெரியும். அப்ப தவறு செய்யாத பாதையில அவன் என்ன சொல் செயல் இருக்கும். அதுக்காக தியான முறைகளை கொடுத்தாங்க.
உடலோட சேர்த்து மனதையும் ஒண்ணாக்கிறாங்க, மனதையும் ஒண்ணாக்கிறாங்க.
மனதை மனதை ஒண்ணாக்கிறாங்க. அந்த மனதோடு உடலுக்கு மையம், உடல்ல இயங்கிக் கொண்ட உயிர் சக்திக்கு தான் காயகல்பம்.
சந்தோஷம்.
அப்ப நல்ல குணம், நல்ல பேரு, நல்ல பண்புகளுக்கு அகத்தாய் பயிற்சிகள்.
சந்தோஷம்.
நம்மையே நாம் ஆய்வு செய்து நம்மிடம் இருக்கிற குறை நிறைகளை நாமளே சீர்தூக்கி பார்த்து குறைகளை தவிர்த்து கெட்டதை நீக்கி நல்லதை சேர்த்துக் கொள்வதற்கு அகத்தாய் பயிற்சிகள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு முடிக்கிறது.
ஆழியார் பற்றி சில வரிகள் சொல்லுங்களேன்.
ஆஹ் ஆழியார் பற்றி அரிய திருக்கோயில் வந்து இங்க பொள்ளாச்சியில இருந்து வால்பாறை ரோட்ல ஐயா மகரிஷி அவங்க அருட்பெருஞ்சோதி நகர் என்ற ஒரு பேர் வச்சு அங்க ஓங்கார மண்டபத்துல ஒரு அரிய திருக்கோயில் உருவாக்கினார்.
ஆழியார் அது எந்த வருஷம் ஐயா ஞாபகம் இருக்கா?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு நினைக்கிறேன் ஐயா.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி நாற்பது நாற்பத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு.
சரியா ஆஹ் நீண்ட காலமா ஐயா அங்கே இருந்து பயிற்சி பண்ணாரு.
சரி.
இவர நிர்வாக அலுவலகம் சென்னையில திருவான்மியூர்ல இரண்டாவது கடற்கரை நோக்கு சாலையில வால்மீகி நகர்ல நிர்வாக அலுவலகம் இருக்கு ஐயா.
ம் ம் சந்தோஷம். ம் ம்
அங்கதான் ஃபர்ஸ்ட் அதை கட்டினாரு. அதுக்கப்புறம் ஆழியார் போயிட்டு நம்ம பொள்ளாச்சி மகாலிங்க ஐயா பார்த்தாங்க.
ம் சரி சரி சரி.
அவங்களாம் உதவியில இந்த அரிய திருக்கோயில் கட்டப்பட்டு இன்னைக்கு அது ஆஹ் மனவளக்கலை மன்றம் அல்லது அரிய திருக்கோயில்னு இன்னைக்கு உலகெங்கும் பரவி இருக்குங்கய்யா.
ம் ம்
இந்தியா மட்டும் இல்ல, ஜப்பான், சீனா, மலேசியா, வடகொரியா, தென் கொரியா, இலங்கை, இப்ப அந்த நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கு.
உலகம் ஃபுல்லா இருக்கு. இப்ப இதுக்கு மன வளக்கலை மன்றம், அறிவு திருக்கோயில், வாழ்க வளமுடன் இயக்கம், இப்படி நிறைய பேர் இருக்கு. இந்த மன வளக்கலை என்ன அறிவு திருக்கோயில் ஏன் வச்சாங்க?
ஆமா ஐயா, எல்லாம் ஒண்ணுதான். அருவி திருக்கோயில்ல இப்ப எல்லா கோயில், எல்லா நிறைய கோயில் இருக்கிறது, அங்க சிலை வழிபாடு நடக்கிறது.
ம் ஆ ரைட்.
ஆனா இங்க இறைவன் அருவமானவர், அங்க சிலை வழிபாடு கிடையாது.
ஆ அறிவு கிடையாது.
அறிவுதான் தெய்வமாக நமக்குள்ள இருக்கிறது, அறிவே தெய்வமாக இருக்கிறது அப்படின்னு ஐயா மகரிஷி மட்டும் சொல்ல, ஐயா மகரிஷி வந்து நாலஞ்சு பேரை குருவா எடுத்துக்கிட்டாங்க.
அறிவு தான் தெய்வம். நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க.
அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார்.
ம் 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 ஆ ரைட்டு.
தாயுமானார் அறிவுதான் தெய்வம் சொல்றார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர்.
ம் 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 ம்
அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர்.
சந்தோஷம். ம்
அவ்வறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர்.
ம் ம்
ராமலிங்கர் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம்பகுத்தோர் அதன் வழி வாழ்ந்து காட்டினோர்னு சொல்லி அத்தனை பேரும் குருமகானாக நம்ம வேதாத்திரி மகரிஷி எடுத்துக்கிட்டு அறிவை தெய்வமா சொல்லிட்டார்.
சரி. அப்ப இது வந்து அறிவு அறிவு திருக்கோயில் ஓகே.
ஓகே, மனதை வளப்படுத்தினாதான் மனிதன் வாழ்வு வளமாகும்.
மன மனவளக்கலை மண்ணுடைய வந்தது. ரைட்.
மனதின் தன்மை எதுவோ அதுவே மனிதனின் தன்மை.
சந்தோஷம். ஆ
மனம் ஒழுங்காக இருந்தா, அதை சரியா வச்சுக்கிட்டா, மனசு அமைதியா வச்சுக்கிட்டா மனிதனுடைய வாழ்வு வளமாகும்.
ம் ஓகே.
மனதை வளப்படுத்துவதற்கான அத்தனை பயிற்சி முறைகளை உள்ளடக்கியது, அதனால அதுக்கு பேரு மன வள கலை
சந்தோஷம். இப்ப வாழ்வு வளமுடன் பத்தி நம்ம பேசிட்டோம். ஏன் வாழ்க வளமுடன் எங்கிறத பத்தி நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
இப்ப நம்ம யோகாவுல நீங்க அடிப்படை என்னென்ன சொல்லி தரீங்க, என்னென்ன யோகா இருக்கு, எந்தெந்த யோகாவுக்கு எந்த நோய் உங்களுக்கு கட்டுப்படும், எந்த நோய்க்கு உங்களுக்கு அதை கொஞ்சம் கொஞ்சம் வரிசைப்படுத்தி சொல்லுங்க.
ஆமையா ஆமையா ஆஹ் சொல்றேன் சொல்றேன்.
ஆ
மனிதன் சிந்தனை ஆற்றல் தோன்றிய காலத்திலிருந்து தன் உடலை, உயிரை, மனதை செம்மைப்படுத்தி இருக்கிற பயிற்சி முறைகளை அவ்வப்போது உருவாக்கினார்.
ம் ம் ம்
எப்ப மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்ச போது மனிதனுக்கு ஒரு நோய் வந்தா அது எப்படி தீர்த்துக்குதுன்னு அந்தந்த காலகட்டத்தில் இருந்த சிந்தனையாளர்கள் சொன்ன வழி வழியா வந்தாங்க.
ம் ம்
அப்படி வந்த போது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பதஞ்சலி மகான் தோன்றார். இந்த யோகத்தினுடைய தந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா பதஞ்சலி மகான், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காலம் போக போக அதுக்கப்புறம் மூணாயிரத்துக்கு முன்னாடி, மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருமூலர் தோன்றார்.
திருமூலர். ம் ம்
சரியா சொன்னீங்க. திருமூலர் சொல்றார். திருமூலர் என்ன சொல்றார் பாத்தீங்கன்னா, ஒரு கவிதை சொல்றார். உடம்பாறு இறைவனே உள்ள இருக்கிறான், எனது உடல்ல இறைவன் உயிராக இயங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு ஒரு கவி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார்.
ம்
உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேனே, உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டேன் என்று உடம்பனை யான் இருந்து ஓம்புகின்றேன்.
ஆமா, அவங்க எல்லாம் வந்து அவங்களே சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. எல்லாருக்கும் பயன்படணும்னு அந்த அளவுக்கு சொல்ல முடியும்.
ஆஹ் சரியா சொன்னீங்க ஐயா.
ஆமா.
அப்ப அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஆனா மூணாயிரம் வருஷம் ஆச்சு, யாராவது இந்த உடல் பயிற்சி பண்ணணும் யோகா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்களா?
ம் பயன்ப பண்ணுவாங்க.
எங்கேயோ ரெண்டு ஒருத்தர் பண்ணாங்க, அந்த மகான்களை பின்பற்றி பண்ணவங்க பண்ணாங்க.
அது ஒன்று ரெண்டு
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாது நம்ம அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வந்தார்,
வள்ளலார் வள்ளலார் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தினார்.
விரிவுபடுத்துறார். அப்ப வள்ளலார் சொல்றது அதுதான், ஒளி வடிவாக இருக்கிறான் தெய்வம்.
பாமர மக்களுக்கு கொஞ்சம் ரீச் ஆகிறது வள்ளல் பெருமான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆமா, அந்த ஒளி வடிவத்தை பாருங்க, அகல் விளக்கு எரியுது பாருங்க.
ம்
அந்த ஜீபத்து ஆயிரம் கோடி பிரகாசமாக இறைவன் உனக்குள்ளாக இருக்கிறான்.
ம்
அவன் உடலிலே ஒரு இடம் உண்டு, அந்த இடம் உனது புருவ மையம்.
ம் ம்
இந்த புருவ மையத்துல வச்சு நீங்க தியானம் பண்ணுங்க, கடவுளை நீங்க உணரலாம்.
ம் இப்ப அதைத்தான் நீங்க துரியதவம்னு சொல்றீங்க.
ஏன் சொல்றீங்க? துரியம் இல்ல, ஆகின்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் அதாவது புருவ மையத்துல வச்சு குண்டலினி யோகம் சொல்றது, மூலாதாரத்துல உயிர் சக்தியை முதுகுத்தண்டு வழியாக மேல ஆசிரியர் பயிற்சி பெற்றவர், வேதாத்திரி மகரிஷியோட அருள் பெற்றவர், அந்த பயிற்சியை முடித்தவர், ஒரு சாதாரண புலன் மயக்கத்தை துன்பத்தில் ஆழ்ந்து மீள முடியாமல் தவிக்கிற ஒரு மனிதனை அவருக்கு உபதேசம் என்ற ஒரு உபதேசம்னா தீட்சைன்னு அர்த்தங்கய்யா.
ஆகுது ஆகுது ஆகுது. ம் ம்
அவருக்கு அந்த மூலாதாரத்தை உயிர் சக்தி இயங்கிட்டு வரைக்கும் அவருடைய எண்ணம் சொல் எல்லாம் எல்லாமே ஒரு கீழ் நோக்கி தான் இருக்கும்.
ம் ம்
இந்த எது சொல்றது உணர்ச்சப்பட்ட நிலை இருக்கும். அவன் சரியான அவருடைய எண்ணம் சொல் செயல் சரியா இருக்காது.
ம் ம்
அதனால என்ன பண்றாங்க மகான்கள், அந்த உயிர் சக்தியை மேலே கொண்டு வந்து புருவ மையத்துல வச்சாங்க.
ஆ ரைட்டு. ம் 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 ம்
அது வள்ளலார் சொல்ற சிற்சபைன்னு சொல்றாங்க. சிற்சபை. அப்ப புருவ மையம், நெற்றிக்கண், ஞானக்கண், ஆஹ் முக்கூடல், முச்சந்தி, முத்து முகப்பு, ஆகினை, கட்டளை, புருவ மையம் அப்படின்னு பல பேர் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க.
ம் ம் ம்
திருச்சிற்றம்பலம். இப்ப நீங்க அங்க வச்சு மனசு வச்சு தியானம் செய்யும்போது பொதுவா மனிதனுக்கு பதினாலுல இருந்து நாற்பது வரைக்கும் ஃப்ரீக்வன்சி போகுது. விஞ்ஞானபூர்வமான உண்மை. நம்ம ஐயா மகிழ்ச்சி கொடுத்திருக்கிற இந்த பயிற்சி முறைகள் எல்லாம் விஞ்ஞானத்தோடு பகுத்தறிவோடு கூடிய உண்மை.
ஆ ரைட்டு. மகரிஷி மகரிஷி சொல்றது எல்லாம் விஞ்ஞானபூர்வமா. ஆ அதனால
இதை யாரும் இல்ல, இதை வந்து இதுல குறை சொல்றதுக்கே இல்ல.
இல்ல.
எல்லாம் கேட்டு தெரிஞ்சாங்கன்னா இது அவ்வளவும் சத்தியம், சத்தியம், உண்மை, உண்மை, உண்மைதான் இருக்கு.
ஆ ஆ நீ எப்படி வேணாலும் ப்ரூவ் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம். நீ இதே இந்த ஃப்ரீக்வன்சி குறைதான் சொல்லிட்டு அந்த காலத்துல மகிழ்ச்சியை சொல்லும் போது அவர் ஆந்திராவில் இருக்கிற அங்க ஒரு கூடத்துக்கு கூட்டு போனாங்க, விஞ்ஞான கூட கூட்டு போய் ஐயா வச்சு எல்லாம் செக் பண்றாங்க.
ம் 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 ம்
எலக்ட்ரோ என்சாபாலிகிராம்னு ஒரு இது இருக்கு கருவி.
ம்
அந்த கருவியின் மூலமாக மன அலர்ச்சி உள்ள விரைவை அளக்குறாங்க.
ம் ம் ம்
அப்படி அளக்கும் போதுதான் தெரிஞ்சது. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை உட்கார வச்சு அந்த விஞ்ஞான கூடத்துல ஐயா பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க.
ம் ம் ம்
கரெக்டுன்னு உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஐயா சொல்றது சரிதான், இதை நாம ஏத்துக்கணும்.
விஞ்ஞானபூர்வமா ஒத்துக்கிட்டாங்க,
ஆமா, விஞ்ஞானிகள் ஒரு விஷயம் சொன்னா ப்ரூஃப் இல்லைன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க. ஆமா ஆமா.
அப்ப அது ஐயாவே போய் ஆறு நம்ம மகான் குருமகான் வேதாத்திரி மகரிஷியே போய் அதை
ம்.